யங் லீடர்ஸ் அப்புறம்னு சொல்லிட்டு என் நெஞ்சில் குடி இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் ஸ்பீச்ச ஆரம்பிச்சார். எதுல ஆரம்பிச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்த 2025 கல்வி விருதுல. இவ்வளவு நாள் வருஷம் வருஷம் கல்வி விருது கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த கல்வி விருதுல அதிகமா விஜய் அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு அரசியலே பேச மாட்டாரு. முடிஞ்ச அளவுக்கு இல்ல, அரசியலே பேச மாட்டாரு கல்வி விருதுல. ஆனா இந்த வருஷம் வழக்கத்துக்கு மாறா இந்த 2025 நடந்த இந்த மீட்டிங்ல அரசியல் பேசியிருக்காரு. அதுவும் அரசியல் யாருக்கு பேசியிருக்காரு அப்படின்னா, இங்க உள்ள குழந்தைகளுக்கு பேசியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அங்க வந்த பேரண்ட்ஸ் கிட்ட அரசியல் பேசியிருக்காரு. எந்த மாதிரி அரசியல் பேசினாரு அப்படின்றத நம்ம அப்படியே லைட்டா பார்க்கலாம். ஏன் டீப்பா கூட போய் பார்க்கலாம். அதாவது என்னைக்கு இவர் வந்து அரசியலுக்குள்ள நுழைஞ்சாரோ அன்னையில இருந்தே இவர் என்ன பண்ணாலும் அது ஒரு கான்ட்ரவர்சியா மாறிடுச்சு. முக்கியமா இவர் வந்து திமுகவையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆண்டுகிட்டு இருக்கிற பாஜகவையும் எப்பயுமே இவர் வந்து நிறைய தாக்குதல் மாதிரி மறைமுகமா பேசிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு விமர்சனம் வந்து வந்துச்சு, இவர் வந்து டைரக்டாவே பேச மாட்டாரா, பயமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேச்சுக்கள் ஆரம்பிக்கும். என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, டைரக்டா மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நரேந்திர மோடிஜி அவர்களே அப்படின்ற மாதிரி டைரக்டா உங்க பேர்களை சொல்லி மென்ஷன் பண்ணி அட்டாக் பண்ணாரு. சோ இந்த கல்வி விருதுல எப்பவுமே அரசியல் பேசாத நபர் இந்த வட்டம் அரசியல் பேசினாரு. எந்த மாதிரி அரசியல் பேசினாரு அப்படின்னா, உங்களோட ஜனநாயக கடமையை நீங்க கரெக்டா பண்ணுங்க. அதாவது உங்களோட ஜனநாயக கடமைனா என்ன? ஊழல் பண்ணாதவங்களுக்கும் இதுவரை ஆட்சியில, அதாவது இதுவரை நடந்த எல்லா ஆட்சியிலுமே ஊழல் பண்ணாத ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுங்க. அதை யாரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்ப நடந்துட்டு இருக்கிற ஆட்சியும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கிற நிறைய ஆட்சிகள்ல நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஊழல் அப்படின்ற ஒரு விஷயம் நார்மலா நடந்துட்டு இருக்கு. நீங்க நார்மலா ஒரு பெர்த் சர்டிபிகேட் டெத் சர்டிபிகேட் வாங்க போனீங்கன்னா கூட அங்க கூட லஞ்சம் வாங்காம எந்த ஒரு விஷயமும் நடக்கிறது இல்ல. கண்டிப்பா லஞ்சம் வாங்கிட்டு தான் பண்றாங்க. இந்த அளவுக்கு ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. சோ இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் நம்ம நல்லாவே தெரியும், இதுவரை நம்ம கடந்து வந்த எல்லா ஆட்சியிலுமே ஊழல் அப்படின்ற ஒரு விஷயத்துல முங்கி போய் தான் அப்படி எந்திரிச்சு வந்திருக்கோம். சரி, 2026 இது வழக்கத்துக்கு மாறா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது யாரு வந்தா நல்லா இருக்கும், நான் வந்தா நல்லா இருக்கும், நான் அதை சரி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம், ஓட்டுக்கு வந்து காசு கொடுக்கறவங்கள கட்சியில பிடிச்சு அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி என்னதான் பேசினாலும் நம்ம ஓப்பனா பேசுவோமே. நிறைய பேர் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டான் தமிழக மக்கள். அது நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஏன் ஓட்டுக்கு காசு வாங்குறாங்க அப்படின்னா, அவங்க ஓட்டுக்கு காசு வாங்கல, அவங்களோட கஷ்டத்துக்கு காசு வாங்குறாங்க. அந்த 1000 ரூபாய் கிடைச்சா அன்னைக்கு என் குழந்தை ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவேன், அந்த 1000 ரூபாய் கிடைச்சா நான் 2 நாள் சாப்பிடுவேன் என் குடும்பத்தை வச்சு, அதாவது குடும்பம் கஷ்டப்படாம சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட கஷ்டத்துக்கு, அதாவது என்ன சொல்றது, தமிழக மக்களை அந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்துக்குள்ள முங்க வச்சுட்டாங்க இவ்வளவு நாள் ஆட்சி நடத்திட்டு இருக்கிற கவர்மெண்ட். சோ அந்த அளவுக்கு அவங்க கஷ்டத்துல போனதுனால தான் அந்த 1000 ரூபாய் வாங்குறாங்களே தவிர, ஏன் மக்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸையும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா எதுக்கு உங்களுக்கு வந்து நீங்க வந்து காசு கொடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஆனா அடுத்த வருஷம் என்ன சொன்னாரு அப்படின்னா, அதாவது 2026ல இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது உங்க காலடியில கட்டு கட்டா என்ன சொல்றது வண்டி வண்டியா வந்து பணத்தை வந்து கொட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அவங்க வந்து இவ்வளவு நாள் அரசியல் எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா, மக்கள்கிட்ட காசு கொடுத்து அவங்க ஓட்டு போட்டுருவாங்க. அதாவது நம்ம தமிழக மக்களுக்கு வந்து சென்டிமெண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா தமிழக மக்கள் மாதிரி ஒரு நல்ல மக்கள் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தவன்ட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட உண்மையா இருக்கணும், அவங்கள ஏமாத்த கூடாது. அவன் கெட்டவனாவே இருந்தாலும் பரவாயில்ல, மோசமானவனா இருந்தாலும் பரவாயில்ல, கேடு கெட்டவனா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெரிய நாட்டையே வித்து தின்னவன் நாசமாக்கினாலும் பரவாயில்ல, தன்னோட சொந்த ஃபேமிலியே அதனால நாசமா பண்ணாலும் பரவாயில்ல, அவன்கிட்ட நம்ம கை நீட்டி காசு வாங்கிட்டோம், அதனால நம்ம அவனை கொஞ்சமாவது உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சென்டிமெண்ட்ல லாக் ஆன மக்கள் வந்து இந்த தமிழக மக்கள். சோ அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எவனாவது ஓட்டுக்கு அவனே வந்து காசை கொடுத்துட்டு போயிடுறான். வீடு தேடி வந்து இந்தாங்க வச்சுக்கோங்க, 1000 ரூபாய் வச்சுங்க, 2000 வச்சுங்க, உங்க குடும்பத்துல எத்தனை ஓட்டு இருக்கு, நம்ம ஆள் நிக்கிறாரு, இவருக்கு வந்து நீங்க ஓட்டை போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி காசை கையில கொடுத்துட்டு போயிடுறான். இவங்களும் அந்த காசை வந்து அவாய்ட் பண்ண முடியல. ஏன்னா அந்த காசை அவன் வாங்காம போயிட்டாலும் ஒருவேளை அப்ப நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மிரட்டுற டோன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க கட்சி தலைவர்கள். இல்ல அப்படின்னா அவங்கள வந்து அப்படி பாயிண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க, இவன் வந்து ஒரு மாதிரியா இருக்கான், இவன் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்றனாலே என்ன பண்றாங்க அப்படின்னா, கை நீட்டி காசை வாங்கி அவங்களுக்கு பிடிச்ச மக்களும் ஓட்டு போட முடியல. சரி இவன்ட்ட நம்ம கை நீட்டி காசை நம்ம அவனுக்கு ஓட்டு போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி மக்கள் அவங்களால சிந்திக்க முடியல. ஏன் அப்படின்னா அதான் இந்த நேரத்துலதான் அந்த சென்டிமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து லாக் பண்ணிடுது. பாவம்ப்பா வீடு தேடி வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்து போயிருக்கான், அவனுக்கு நம்ம ஓட்டு போட்டுருவோம், என்ன நம்ம ஒரு ஓட்டுலயா மாற போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆளும் திங்க் பண்ற அந்த ஒரு செகண்ட்ல உங்களை மாதிரி இந்த தமிழ்நாட்டுல உள்ள கோடிக்கணக்கான பேர் திங்க் பண்ண ஆரம்பிப்பான். அப்ப என்ன பண்றது, ஒரு ஒருத்தவனும் இப்படி திங்க் பண்றதுனால ஒரு ஒரு ஓட்டை 10, 100, 1000, லட்சம், கோடின்னு சொல்லிட்டு நிறைய ஓட்டுகளை வாங்கி அவன் ஆட்சியில உட்காந்து திரும்ப 5 வருஷம் நம்மளை குத்து குத்துன்னு குத்துறா, நம்ம அடி வாங்கி சாகணும். சோ இதுதான் இத்தனை வருஷமா தமிழக அரசியல்ல நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு மீம் ஒண்ணு பார்த்தேன். அதாவது என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஸ்கூல் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 200ல இருந்து 300 ஸ்கூல் வந்து தமிழ்நாட்டுல இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நிறைய க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மதுபான கடைகள் வந்து எத்தனை ஓபன் பண்ணியிருக்காங்க. அதாவது சொல்றேன், சாராய கடை, ஒயின் ஷாப், மக்களை வந்து சாகடிக்கிறதுக்குன்னு ஒரு பச்சை கலர் போர்டை ஓபன் பண்ணி ஒயின் ஷாப்னு சொல்லி ஓபன் பண்ணி வச்சிருக்காங்கல்ல முக்கு முக்குக்கு. அது மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 845 850 சம்திங் அவ்வளவு வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாம் இவங்க வந்து 850 மதுபான கடைகள் ஓபன் பண்ணியிருக்காங்கல்ல. இந்த ஓபன் பண்ணவங்க எல்லாம் யாரு அப்படின்னா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க வந்தா கள்ள சாராயத்தை, சாராயத்தை, மதுபானத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டு அந்த ஓட்டை பிச்சையா வாங்கி வாங்கி அந்த ஓட்டை வச்சு ஆட்சியில போய் உட்காந்து கடைசியில எக்ஸ்ட்ரா தான் ஓபன் பண்ணாங்களே தவிர இருந்ததை ஒன்னையுமே க்ளோஸ் பண்ணல. சோ இப்படிதான் இவ்வளவு நாள் இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்ப அப்படியே விஜய் அவர்கள் பேசின டாபிக் வருவோம். உங்களோட ஜனநாயகமே நீங்க ஒழுங்கா பண்ணுங்க, யாரு ஊழல் பண்ணாதவங்களோ அவங்களுக்கு உங்களோட வாக்கை செலுத்துங்க, அது எப்படி பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. அது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதாவது நீங்க இப்ப இந்த ஏஐ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. நேத்து கூட மைக்ரோசாப்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 6000 பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. எதுக்காக தூக்கியிருக்காங்க அப்படின்னா, ஏஐ அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு, நீங்க பண்ற வேலையை அதுவே பண்ணிடுது. ஏஐ அப்படின்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதாவது ஒரு மனுஷன் நம்ம அந்த காலத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஃபேனை போடுவோமே, ஃபேனை போடணும்னா எந்திரிச்சு அந்த சுவிட்சை தட்டுனா தான் அந்த ஃபேன் சுத்தும். ஆனா இப்ப இல்ல, படுத்துக்கிட்டே ரிமோட் ஆன் பண்ணா ஃபேன் சுத்திடுது. அது மட்டும் இல்லாம ஏசி ஆன் பண்றோம், ஏசி ஆன் பண்ணணும், நம்ம கரெக்ட் டயத்துக்கு ஆஃப் பண்ணணும். ஆனா இப்போ உள்ள ஏசி நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியோட வந்துருச்சு. அந்த ரூம் டெம்பரேச்சர் எவ்வளவு, அங்க எத்தனை பேர் படுத்து கிடக்காங்க, அதுக்கு ஏத்தாப்புல அது கூலிங்க கொஞ்ச நேரம் விடும், கொஞ்ச நேரம் ஆஃப் ஆகும். இந்த அளவுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம், இது ஒரு சின்ன விஷயம், நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். இது மாதிரி எக்கச்சக்கமா வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதனால மைக்ரோசாப்ட்ல கிட்டத்தட்ட 6000 பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாரும் எந்த ஒரு விஷயத்துல கரெக்டா இருங்க அப்படின்னா ஐடி போனா லைஃப் செட்டில் ஆயிடும். ஐடி போயிட்டா நான் வந்து வாழ்க்கை வந்து சூப்பரா ஆயிடும், ஐடில எனக்கு ஃபியூச்சர்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த இதோட மறந்துருங்க. ஏன்னா ஐடில வந்து இப்போ நாளுக்கு நாள் வேலைகள் அதிகமா கிடைக்கிறத விட வேலைகளை விட்டு வெளியே வந்தவங்க தான் அதிகமா இருக்காங்க. ஏன்னா நாளுக்கு நாள் அதான் சொல்றாங்க, இந்த ஏஐ என்னைக்கு வளர்ந்து வர ஆரம்பிக்குதோ அன்னையில இருந்து ஐடில இருந்து வேலை பார்க்கறவங்களோட நிலைமையும் கம்மியாகிட்டே வருது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மைக்ரோசாப்ட்ல நேத்து மட்டும் 6000 பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. இந்த 6000 பேர் யாரு தெரியுமா? அந்த ஏஐ வந்து கண்டுபிடிச்சவங்க, அதாவது அந்த ஏஐ ரிலேட்டடா அங்க ஒர்க் பண்ணவங்க. அவங்க கண்டுபிடிச்ச ஏஐ அவங்களுக்கு அகென்ஸ்டா மாதிரி அவங்களை வேலையை இழக்க வச்சிருக்கு. சோ இந்த அளவுக்கு ஏஐ அப்படின்றது ரொம்ப வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க அதை தொலைணும், அந்த ஒரு விஷயத்த டார்கெட் பண்ணி ரொம்ப அட்வான்ஸா நீங்க திங்க் பண்ணி உங்களோட லைஃபை வந்து அடுத்தடுத்து கொண்டு போங்க. அதனால நீட் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்றத நீங்க திங்க் பண்ணாதீங்க, அதனால நீங்க துவண்டு போகாதீங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் சொன்னாரு. சோ ரொம்பலாம் பேசல, ஒரு என்ன சொல்றது, ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் தான் பேசினாரு. மத்த நேரம் வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதாவது மக்கள் கீழே இருந்தா எல்லாம் வியூ அப்படி இப்படின்னு சொன்னாங்க, அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாரு, ரிப்ளை பண்ணிட்டு இருந்தாரு. சோ இதுதான் 2025ல கல்வி விருதுல விஜய் அவர்கள் பேசின விஷயங்கள். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதுவரை அரசியல் பேசாதவர், கல்வி அதாவது கல்வி விருதுல அரசியல் பேசாதவர் இந்த வருஷம் பேசுறதுக்கான காரணம் அரசியல் கிட்டத்தட்ட அதாவது இன்னும் ஒரு 6 மாசத்துல எலெக்ஷன் வந்துடும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவா, இல்ல மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவா, இன்னும் இந்த 6 மாசத்துல எத்தனை ஸ்டேஜ் ஏற போறாரு, எவ்வளவு அரசியல் பேச போறாரு என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சோ நீங்க இந்த மாதிரி விஷயங்களை டீட்டெயிலா கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம எங்களோட சேனலை Mr Theeran அப்படின்ற யூடியூப் சேனலை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ ஃபுல்லா உங்களுக்கு டெய்லி வந்துகிட்டே இருக்கும். டெய்லி நைட்டு 7 மணி இல்ல ஒரு 8 மணி நைட்டு ஒரு வீடியோ உங்களுக்கு தான நோட்டிபிகேஷன் வந்துடும், நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓகே, நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. சோ அதனால நான் க்ரோத் ஆவேன், நீங்களும் க்ரோத் ஆகலாம். அதாவது உங்களோட நாலேஜை சொல்றேன், நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு அதாவது என்ன சொல்றது தெரியாத ஒரு விஷயங்களை கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு சூப்பரான வீடியோல பார்த்தா பாக்குறேன். Tata, bye bye, see you.